ஆண்டவர் இப்பொழுது எரேமியாவுக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். ஒன்றாவது வசனம் முதல் வாசிங்கள், ஆறாவது வசனம் வரையிலும் வேகமா.
கர்த்தரால் எரேமியாவுக்கு உண்டான வசனம், நீ எழுந்து குயவன் வீட்டிற்கு போ, அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்றார்.
ம்
அப்படியே நான் குயவன் வீட்டிற்கு போனேன். இதோ அவன் திரிகையினாலே வனைந்து கொண்டிருந்தான். குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று.
ம் கெட்டு போயிற்று.
அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான்.
திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தார்.
அப்பொழுது கர்த்தருடைய வசனம் எனக்கு உண்டாகி அவர், இஸ்ரவேல் குடும்பத்தாரே, இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ
ம் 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 இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ?
என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள்.
இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். நம்புறவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ? என்ன இந்த குயவன் செய்கிறார்? ஒரு குயவன் களிமண்ணை எடுத்து திரிகையிலே வனைந்து கொண்டிருந்த போது பைபிள் சொல்லுகிறது, அது கெட்டு போயிற்று. கெட்டு போன மண்ணை அவர் தூக்கி எறியாமல் அந்த மண்ணை எதற்காய் தெரிந்தெடுத்தாரோ, அந்த மண்ணை என்ன பர்பஸுக்குன்னு கை வச்சாரோ அந்த பர்பஸ்ல உருவாக்குறதுல தான் உறுதியா இருக்கிறார். ஆமென். ஆமா, கெட்டு போனதும் அதை தூக்கி எறியாமல் ஒரு காரியத்துல உறுதியா இருக்கிறார். நான் எடுத்ததை நிறைவேற்றிடுவேன், எடுத்ததை நிறைவேற்றிடுவேன். ஆமென். ஆண்டவர் சொல்ற, இந்த குயவனை இப்படி செய்யும் போது நான் உனக்கு செய்ய மாட்டேன் என்றார். இந்த குயவனை இப்படி செய்யும் போது நான் உனக்கு செய்ய மாட்டேனா? அந்த குயவனை எடுத்த மண்ணை நான் உருவாக்காம விட மாட்டேன்னு சொல்லி திரும்ப அதை உருவாக்க ட்ரை பண்ணும்போது, அன்பு சபையே, நீ என் கைக்குள்ள இருக்கிற, உனக்கு செய்வேன் என்று சொன்னதை நான் செய்து முடிப்பேன். ஹல்லேலூயா. கெட்டு போனது குயவன் எழும்பல, இல்ல இல்ல இல்ல, கெட்டு போனது குயவன் அதிலிருந்து கையவும் எடுக்கல. அவர் எதுக்கு நீ எடுத்தாரோ அதை செய்யாம எழும்ப மாட்டார். இஸ்ரவேல் குடும்பத்தாரே, இந்த களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நான் உனக்கு செய்யக்கூடாதா? நீ என் கரத்தில் அல்லவா இருக்கிறாய்? ஆமை, கெட்டு போனதும் உன்னை இதுவும் தூக்கி எறியாம இன்னும் பாதுகாத்து வர காரணம் ஒன்று இருக்கிறது. நான் நினைச்சதை செய்யாம, நான் நினைச்சதை செய்யாம. ஹல்லேலூயா. எனக்கு இந்த வார்த்தை பேசும்போது நான் ஆவிலே களி கூர்ந்து ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புறேன். மண்ணே, உனக்கு என்ன வைராக்கியம் இருக்கோ தெரியல, எனக்கு இதுக்கு மேல ரொம்ப வைராக்கியம் இருக்கு. ஓ ரகாஷாந்தலரா, உனக்கு என்ன வைராக்கியம் இருக்கு தெரியல, எனக்கு இதுக்கு மேல ஒரு வைராக்கியம் இருக்குது. எத்தனை பேர் விசுவாசித்து கைகளை தட்டி ஆமென். ஷலரபலக. நான் சீயோனுக்காய் கடும் வைராக்கியம் கொண்டேன். ஆமா, ஏன் அதான் கெட்டு போயிடுச்சுல, தூக்கி எறிய வேண்டியதுதானே. இல்ல இல்ல, எனக்கு இதுக்கு மேல ஒரு வைராக்கியம் இருக்கு. நான் சீயோனுக்காய் கடும் வைராக்கியம். ஏன் கர்த்தர் இன்னும் உங்களை விடாம பிடிச்சு பிடிச்சு நடத்துறா தெரியுமா? உங்க மேல வச்ச வைராக்கியம், உங்க மேல வச்ச அன்பின் வைராக்கியம். சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தையானவர் தீர்க்க தரிசனமா பேசுறார். ஷலா.